Hello friends, welcome. புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு தளிகை போட்டு எப்படி பூஜை செய்கிறதுன்னு பார்க்கலாமா? காலையில் எழுந்ததும் வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு கலரும் கொடுத்து மலர்கள்லாம் வச்சு அலங்கரிச்சாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ மங்களகரமாக சந்தோஷமாக இருக்குல்ல. அடுத்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கெலாம் எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி ரெடி பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து சனிக்கிழமை டைம் இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமையே இதை ரெடி பண்ணிடுங்க. பட் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி விளக்கு விளக்கக்கூடாது. ஆஃபீஸ்க்கெலாம் போகிறவங்களா இருந்தால் நீங்கள் சனிக்கிழமை தான் டைம் இருக்கும். அதனால் காலையில் சீக்கிரமாக எழுந்து பூஜை அறையை ரெடி பண்ணிக்கோங்க. பூஜை சாமானும் ரெடி பண்ணிடலாம். அதே போல் சமைக்கிறதுக்கு பாத்திரத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து தயிர் உரக்கூற்றி வச்சுருங்க. சுண்டல் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். மறுநாள் காலையில் வடை செய்கிறதுக்காக ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். நான் கடலைப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். அதனால் கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான துளசியை பறித்து எடுத்து வந்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். perumal அலங்கரிக்கிறதுக்கு வண்ண வண்ணமான மலர்கள்லாம் வாங்கி வச்சு அவருக்கு ரொம்ப பிடித்த துளசி மாலையும் மறக்காமல் வாங்கி வச்சுருங்க. ஃபோட்டோக்கு நல்லா சுத்தமான ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு அவருக்கு பிடித்த துளசி மாலையை வந்து போட்டு மலர்கள்லாம் வச்சு அலங்கரித்து சூப்பராக பெருமாளை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கிச்சனுக்கு போய் சீக்கிரமாக வந்து சமைச்சு முடிச்சிடலாம். ஒரு அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்காக. இன்னொரு ஸ்டவ்வில் வந்து வெல்லத்தை வந்து துருவி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே கரைச்சி ஃபில்டர் பண்ணணும் பொங்கலுக்கு. அதை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்டவ்வில் சுண்டல் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து பொங்கலுக்காக அரிசியும் பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். நாலு ஸ்டவ் இருக்கனால இப்படி சைமில்டேனியஸாக டக்குன்னு இதை மாதிரி செஞ்சிடலாம். சப்போஸ் மூணு அடுப்பு இருந்தாலுமே இதே போல் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு, அதை வடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம செய்ய போகிறது மிளகு சாதம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக இடித்த மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு இதை சேர்த்துட்டு திருண தேங்காவை சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் சேர்க்குறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மிளகு சாதம். இதெல்லாம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்தை தேவையான அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய்யில் கூட செய்யுங்க, ரொம்பவே வாசமாக அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நிலக்கடலை சேர்த்துக்கலாம். லெமன் ரைஸ்க்கு கிரவுண்ட்நட் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருமாளுக்கு வந்து சமைக்கும் போது ஒரு சிலர் கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க, ஒரு சிலர் சேர்ப்பாங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து அதை ஓரமாச்சு ஒரு பெரிய இடமான பாத்திரத்தில் வடித்த சாதத்தை சேர்த்து ஒரு ரெண்டு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் பிழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த கொட்டெல்லாம் அந்த ஜல்லிக்கரண்டியிலே நிற்கும்.
இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாவை இந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அடுத்து புளியோதரை செஞ்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்படி கொதிச்சு வர ஸ்டேஜில் கொஞ்சமாக வெந்தயத்தை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது ஒரு தனி டேஸ்ட் வரும். இப்போ கொதிச்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து வச்சுருக்க சாதத்தில் நம்ம வந்து புளியோதரை மிக்ஸை சேர்த்து விட்டோன்னா ரொம்ப டேஸ்டியான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சிம்பிள் மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்து பொங்கலுக்காக நான் வந்து குக்கரில் அரிசியும் பாசிப்பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி, அரை கப் பருப்பு, ஒன்றரை கப்புக்கு வந்து ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்பு கரெக்டாக சூப்பராக இருக்கும். வெல்லம் கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக துருண தேங்காய், உலர்ந்த திராட்சை, நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். முந்திரி வறுக்கும் போது கொஞ்சம் கூடுதலாகவே நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மிச்சம் வர நெய்யை வந்து அப்படியே பொங்கலில் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு வந்து நெய் வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அருமையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சுண்டல் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த சுண்டலை இதில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வேக வைக்கும் போது நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஃபைனலி இதில் ஃப்ரெஷ்ஷாக துருண தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ரொம்ப டேஸ்டியான சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடியதான், ஆனால் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அடுத்து தயிர் சாதத்துக்கு வடித்த சாதத்தில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டோம்னா தயிர் சாதம் ரெடி. நான் தாளிக்கலை, ஏன்னா நமக்கு வந்து பெருமாளுக்கு நாமம் வரைகிறதுக்காக இந்த தயிர் சாதம் பயன்படுத்துவோம். இது வெண்மை நிறத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் தாளிக்காமலே வச்சுருக்கேன். உளுந்த வடை செய்கிறது ரொம்பவே உகந்தது. நான் வந்து வருஷம் வருஷம் உளுந்த வடை தான் செஞ்சிட்ருக்கேன். இந்த வருஷம் ஒரு மாறுதலுக்காக கடலைப்பருப்பு வடை செஞ்சிட்ருக்கேன். கடலைப்பருப்பு வடையும் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும், பெருமாளுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
இந்த கடலைப்பருப்பு வடை ரொம்ப குயிக்காக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், மிளகு சாதம், புளியோதரை, சுண்டல், பொங்கல், வடை, மாதுளை முத்துக்களை வந்து உதிர்த்து எடுத்து வச்சிருக்கேன். பெருமாளுக்கு வண்ண வண்ண மலர்களுக்கு வச்சு அலங்கரித்து அவருக்கு பிடித்தமான துளசி மாலையும் போட்டு லக்ஷ்மி தாயாருக்கு வெண்மை நிறத்தில் மாலையும் போட்டாச்சு. விளக்கு ரெண்டு ஏற்றி அவருக்கு பிடித்தமான பழங்கள்லாம் பிரசாதமாக வச்சு அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த லட்டுவும் பிரசாதமாக வச்சாச்சு. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு முக்கியமாக அவருக்கு வெத்தலை பாக்கு வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சா பெருமாளே வீட்டுக்கு வரதா ஐதீகம். அதுக்கப்புறம் ஒரு படியில் அரிசி நிரப்பி நூற்றி ஒரு ரூபா காணிக்கை வச்சு அந்த நூற்றி ஒரு ரூபா காணிக்கையை வந்து நம்ம கோயிலுக்கு போகும்போது செலுத்தணும் உண்டியலில். அவருக்கு பிடித்தமான பானகம் வச்சாச்சு. செஞ்சிருக்க வெரைட்டி ரைஸை எடுத்து புளியோதரையை பயன்படுத்தி அவருக்கு கிரீடம் போட்டு அதுக்கப்புறமா பெருமாளோட முகத்துக்கு எலுமிச்சம்பழ சாதம், செவிக்கு வந்து மிளகு சாதம், புருவத்துக்கு பச்சை மிளகா, மூக்கு உதடுக்கு காய்ந்த மிளகாய், நாமத்துக்கு தயிர் சாதம், குங்குமம் வந்து மாதுளை முத்துக்கள் வச்சுருக்கேன், சங்குக்கு தயிர் சாதம், சக்கரத்துக்கு பொங்கல், சுற்றி வடையை கொண்டு அலங்கரித்து அவர் கழுத்துக்கு அணிகலனாக வந்து சுண்டலை வந்து அழகாக சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணி கீழே வந்து மலர்கள்லாம் கொண்டு அலங்கரிச்சாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப மங்களகரமாக சூப்பராக இருக்காங்கல்ல. ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவாக இருந்துச்சு. நம்ம வந்து இது போலவும் படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இல்லாட்டி செஞ்சு வச்சுருக்க வெரைட்டி ரைஸை தனித்தனியாக வந்து இலையில போட்டு படையல் போடலாம். நம்ம விருப்பம்தான். சாமி அறையிலையும் வந்து எல்லா சாமி ஃபோட்டோக்கும் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்கள்லாம் கொண்டு அலங்கரித்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பிரசாதமும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு. இது ஒரு சிம்பிளான தளிகை படையல் தான், ஆனால் சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருக்கும். ஒரு சிலர் வந்து சாதம் குழம்பு அந்த மாதிரி வந்து செய்வாங்க. அப்படியும் நம்ம படையல் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாதம் குழம்புலாம் செய்யணுன்னா நீங்கள் வந்து அப்பளம், வடை, ஒரு பொரியல், ஒரு கூட்டு இந்த மாதிரிலாம் செய்யலாம். நான் வந்து அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், பீன்ஸ் பொரியல், சாதம், சாம்பார், பருப்பு, அதுக்கப்புறம் தயிர், பாயாசம் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். முக்கியமாக மாவிளக்கில் விளக்கு போடணும், ரொம்பவே விசேஷம். மாவிளக்கில் விளக்கு போட்டு பெருமாளை வேண்டிக்கிட்டால் நினச்சதெல்லாம் நிறைவேறும்ன்றது ஐதீகம். நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சும் பெருமாளுக்கு தளிகை படையல் போடலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சாதம், சாம்பார், பொரியல் இதெல்லாம் செஞ்சும் படையல் போடலாம். மனசுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எப்படி தோணுதோ நமக்கு வர்றதை நம்ம செஞ்சு பெருமாளுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.